திறப்புல நிற்கணும். இந்த திறப்புல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இந்த திறப்புல ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, ஒரு காம்பவுண்ட், ஒரு வால் வச்சுக்கலாம், ஒரு சுற்றி ஒரு காம்பவுண்ட். கர்த்தர் அந்த காம்பவுண்டு போட்டிருக்கிறார். இப்போ அங்கே ஒரு திறப்பு, ஒரு ஓட்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த திறப்புல என்ன விஷயம் நடக்கும்னா, ஒன்று, வெளியில் இருக்கிற சத்துரு உள்ளே வந்து தாக்குறதுக்கு இந்த திறப்பு யூஸ் ஆகும். ஆமாம் தானே? ஆமாம். சும்மாவே ஒரு ஓட்டை இருந்தால் ஒரு நாய் உள்ளே வந்துடுது. ஆமாம் தானே? அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட். ஒன்று, வெளியில் இருக்கிறது உள்ளே வரும். ரெண்டாவது, கர்த்தர் சபைக்கும் ஊழியத்துக்கும் இந்த டெரிட்டரிக்கும் கொடுத்த ஆசீர்வாதத்தை வெளியே போகும். ஓட்டு ரெண்டு விஷயத்துல, ஒன்று அவுட்லேருந்து உள்ள, ஒன்று இன்ன்லேருந்து வெளியில். இப்போ இந்த சுவரை நம்ம அடைக்க பிரயாசப்படலைன்னா, உன்னத பாட்டின் புத்தகத்தில் அந்த வசனம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். உன்னத பாட்டு அந்த புத்தகத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா, வாசிங்க ப்ளீஸ்.
நீ சகோதரியே, உன் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் சுத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய்.
ஆ ம் ஓகே ஆ இருக்கிறாய். ஓகே, அந்த வசனம். இன்னொன்று வந்து நான் திருப்பிட்டு இருக்கிறேன், சாரி, என்னை மன்னிச்சிருங்க. உன்னத பாட்டினுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா, ஒழிந்தது. இங்கே நம்ம வாசிச்சோன்னா ஒரு அழகான தோட்டத்தை குறித்து நம்ம பார்க்குறோம். இப்போதான் மழையெல்லாம் பேஞ்சு ஓஞ்சிருக்கு. மழையெல்லாம் பேஞ்சு ஓஞ்ச உடனே பூக்கள் அழகாக இருக்குது, பாட்டு சத்தம் கேட்குது, அப்படியே அந்த தோட்டத்தை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அழகான தோட்டம் இப்படி அழகாக செழிப்பாக வளர்ந்து இதுக்குள்ள மரங்கள், காய்கள், பூக்கள், கனிகள் எல்லாம் வந்திருக்கு. இதில் பறவைகள் பாடுகிற சத்தம்லாம் கேட்குது. ஆனால் திடீர்னு அங்கே ஒரு விஷயம் என்ன நடக்குது தெரியுமா? 15ஆம் வசனத்தில் ம் ம் நமக்கு பிடியுங்கள். இவ்வளோ அழகான தோட்டத்தில் திடீர்னு ஒரு குழிநரி சிறுநரி எங்கேருந்து வந்தது? பிரச்சனை எங்க? ஒரு திறப்பு அங்கே இருக்கு. ஆமென். ஒரு திறப்பு, சரியான ஜெபம் இருக்கு, சரியான வேத வாசிப்பு இருக்கு, சபைக்கு சரியாக போய் வந்துட்டுருக்குறோம், நம்மளால் முடிஞ்ச எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். ஆனாலும் ஏன் சிஸ்டர் என் குடும்பத்தில் பிரச்சனை வருது? சிஸ்டர், ஒரு சின்ன திறப்பு இருக்கு.
இவ்வளோ அழகா வர்ணிக்கப்படுகிற இந்த தோட்டத்துக்குள்ள திடீர்னு ஒரு சத்தம், என்ன? குழிநரி சிறுநரி உள்ள வந்துருச்சு. எப்படி இது வந்துச்சு? அந்த வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க, சிறுநரி இருக்கா? சின்ன ஒரு ஓட்ட வழியா இந்த தோட்டத்தை கெடுப்பதற்காக வந்திருக்கு இந்த நரி. நரி உள்ள வரும்போதே, நம்ம தான் எங்க வரும்போதும் ஒரு பர்பஸ் இல்லாம வருவோம். நரி வந்தா, ஒரு சின்ன நரி கூட வரும்போதே ஒரு நோக்கத்தை வச்சுதான் வருது. என்ன வருது? கெடுக்கணும். நம்ம சர்ச்சுக்கு வரும்போது எப்படி வருவோம்? ஆ வா, சண்டே ஆயிடுச்சு, வா போலாம் வா, இப்படி நம்ம வருவோம். ஆனா பிசாசு ஒரு இடத்துக்கு வரானா பர்பஸ் இல்லாம ஒரு திட்டம் இல்லாம வரமாட்டான். ஒரு சின்ன அஞ்சறிவு படிச்ச நரி கூட ஒரு தோட்டத்துக்குள்ள நுழையும் போது கெடுக்கணும் கெடுக்கணும் கெடுக்கணும்னு உள்ள வருது. அதுக்கு கூட ஒரு ஃபோக்கஸ் இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவர்களிடத்துல போய் உங்க வாழ்க்கை நோக்கம் என்ன சிஸ்டர்? அதுவா சிஸ்டர், பிள்ளைய படிக்க வச்சு கொஞ்சம் ஸ்கூல்ல சேர்த்து ஒரு கல்யாணத்தை கட்டி கொடுத்துட்டேனா அப்பா போதும் சிஸ்டர், நான் நல்லா என்னது சொல்லுவாங்க, இந்த டைலாக் பார்த்துருக்கீங்களா? நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன் சிஸ்டர், கண்ணை திறந்தா எங்கே இருப்பீங்க சிஸ்டர்? சில பேர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன சகோதரா அப்படின்னு கேட்டால், ஒரு நோக்கமும் இல்லை, ஒரு வீட்டை கட்டிட்டேனா அவ்வளோதான் என் வாழ்க்கை. இப்போ டார்கெட் எல்லாம் என்ன? கட்டிடணும், செஞ்சிடணும், பண்ணிடணும், இப்படியே டார்கெட் போயிட்டுருக்கு. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்படியே நீங்கள் அந்த விஷன்லேயே ஓடிக்கிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஏசப்பா வந்தால் என்ன ஆகுறது? என்ன ஆகுறது? ஆண்டவரே இருங்கப்பா, என் பிள்ளைய ஸ்கூல் சேர்த்துட்டு இருக்கேன், அவன் 12ஆம் முடிச்சோன்னு ஒரு காலேஜ் சேர்த்து விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆண்டு பாய் அப்படின்ட்டு போயிடுவார். இன்னைக்கு மனதில் உங்கள் இருதயத்தில் நான் கையெல்லாம் தூக்க சொல்ல மாட்டேன், உள்ளத்தை நாளத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கிறிஸ்டியனாக இருக்கிறீங்க, ஆவியில் நிரம்புறீங்க, திறப்பின் வாசலுக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் எத்தனை முறை பரலோகத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் யோசிக்கிறீங்க? Do we really have that attitude? எனக்கு ஆண்டு சமீபத்தில் நான் வேதத்தில் நிறைய விஷயங்களை தியானிப்பேன். ஒரு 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 காலங்களில் கர்த்தர் எனக்கு ஒன்று ஒன்று காமிச்சு அதை தியானிக்க சொல்வார். இந்த சமீப காலத்தில் கர்த்தர் எனக்கு வந்து காண்பிச்சு தியானிக்க சொன்ன விஷயம் என்னென்னா, எப்படி இந்த பூமியில் பரதேசியாய் வாழ்வது. என்னங்க பரதேசி? இது வந்து என்னுடைய பிரசங்க டைரி, என் மெடிடேட்டிங் டைரி ஒன்று தனியாக வீட்டில் இருக்கும். அதாவது நான் தியானிக்கிறத நான் தனியாக, அதை பிரசங்கிக்கிறதுக்காக இல்லை, அது எனக்காக நான் வந்து தியானித்து எழுதி வச்சுப்பேன். அதில் இந்த பரதேசி அப்படின்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்னெல்லாம் அர்த்தம் இருக்குன்னு உட்காந்து எல்லாத்தையும் எழுதி தியானிச்சுட்டு இருந்தேன்.
யாருமே இந்த பூமியில ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து அப்படிதான் பேதுரு எழுதுகிறார். பேதுரு எழுதும் பொழுது தேசமெங்கும் சிதறி இருக்கிற பரதேசிகளுக்கு எழுதுகிறார் தான் எழுதுறாரு. எழுதுறாரா இல்லையா? பால் ஏன் அப்படி, பேதுரு ஏன் எழுதுறாரு? அப்ப நம்மளை பார்த்து பரதேசி அப்படின்னு ஒண்ணு, என்ன பார்த்து நீ பரதேசின்னுட்டியா அப்படின்னு ஒரு. ஆனா பேதுரு என்ன சொல்றாரு? நான் எழுதுறதே பரதேசிங்களுக்கு தான். யார் பரதேசி? இங்க எதையாகிலும் ஒன்றை சாதித்து விடணும்னு நினைக்கிறவன் பரதேசி இல்லை. நான் சும்மா இது வழியா கடந்து போறேன். ஆமென். பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போகும்போது கிருஷ்ணகிரியை கடந்து போகிறோம். கிருஷ்ணகிரியில் ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ற எண்ணம் இருக்குமா நமக்கு? போகிறோம், என்ன பண்ணுவோம்? கிருஷ்ணகிரியை, கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டா, சரி அப்படின்ட்டு போயிடும். அப்படிதானே? இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்லவே இல்லை. ஏன் நமக்குள்ள அந்த எண்ணம் இல்லை? ஏன்னா பரலோகத்தை குறித்த ஆசை வாஞ்சை கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தா அந்த நாட்கள்லாம் ஒரு ஒரு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு அம்மா, அவள் வந்து ஒரு முஸ்லீம், அவங்க கேரளாவில் இருக்கிறாங்க. நான் கேரளாவுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டல் மூலயமா ஒரு 6 டிஸ்ட்ரிக்டில் கேம்ப் நடத்துறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ அந்த கேம்ப் நடத்துகிற சைட் பக்கத்தில் அவள் வீடு, அதனால அவள் வீட்டுக்கு போயிருந்தேன். அவள் வீட்டில் அவங்க பாட்டிமா இருந்தாங்க, வயசானவங்க. அந்த பாட்டிமா கிட்டே போய் நான் ரொம்ப என்னை நேசிச்சாங்க, அதனால நான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த பாட்டிமா பேசும்போதெல்லாம், நீ நல்லா ஜெபம் பண்ணுவ, நீ நல்லா ப்ரேயர் பண்ணுவ அப்படின்னு என்னுடைய பேத்தி சொன்னா, உனக்கு நீ எனக்காக என்ன தெரியுமா ஜெபிக்கணும்? அந்த பாட்டிமா சொன்னாங்க, எனக்கு என்ன ஜெபிக்கணும் தெரியுமா? நான் வந்து பரலோகத்துக்கு போகணும். நோக்கம் எல்லாம் அந்த அம்மாவுக்கு அதான் இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு ஒரு வயசான அம்மா கிட்ட கேட்டால், ஆண்டு என்ன உங்களுக்கு என்னதான் நோக்கம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் எதுக்கு தான் வாழ்றனோ, இந்த உயிர் எதுக்கு தான் என் உடம்புல இருக்குதோ அப்படி சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்களுக்குள்ள என்ன இல்லை சொல்லுங்க? பரலோகத்தை குறித்து சிந்தையே இல்லை. அதுதான் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். பரதேசியா இந்த பூமியில வாழணும் அப்படின்றது ஒரு எண்ணம். முதல்ல அந்த எண்ணம் வரணும், ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூட் நமக்கு வர வர இங்கே உட்காந்து அரை அடி நிலத்துக்கு நம்ம சண்டை போட மாட்டோம். சண்டை போடுவோமா? சண்டை போட மாட்டோமா? கொடுத்துருவோம், வச்சுக்கோ, இங்கே நான் பரதேசியாக தான் வாழ வந்திருக்கிறேன். நம்ம அம்மா செத்த உடனே ஒரு அம்மா 4 பவுன் நகை போட்டிருக்கோம். இதுக்கு அக்கா தங்கச்சிக்கு சண்டை. இந்த 4 பவுனில் 2.5 பவுன் 3 பவுன், இதுக்கெல்லாம் சண்டை வரவே வராது. வச்சுக்கோ, அப்படின்னு தள்ளி கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவோம், வந்துருவோம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய குடும்பத்துக்குள்ள வரதட்சணை பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்கள் யாருக்குள்ளும் பரலோகத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் ஏசப்பா இன்னைக்கு வந்தா நம்ம போவோமா அப்படின்ற அந்த பயம் இல்லை. இந்த மாதிரி பிரதர்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது அதை கேட்கும் போது ஒரு நிமிஷம் அப்படியே படபடப்பா இருக்கும், ஐயோ ஏசப்பா வந்துருவாரோ அப்படின்ற. ஃபாதர் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடியிருப்பார். என்ன பாட்டு? விடியலுக்காய் காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும் என்னுள்ளம் ஆவலுடன் உமக்காய் ஏங்குதையா. இந்த பாட்டெல்லாம் பாடுறோமா? உங்கள் வாய் அசைக்காத போதே எனக்கு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு இந்த பாட்டு தெரிலன்னு. இந்த பாட்டிலலாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சிஸ்டர். என்ன பாட்டில் சிஸ்டர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு? யாக்கோபை போல ஒரு பரிவாரத்தை ஒரு வெறுங்கையா போகணும், இரு பரிவாரம் வரணும், இந்த பாட்டு தான் நமக்கு பிடிக்குது. இன்னைக்கு என்ன நம்ம டார்கெட்டு? நான் வெறுங்கையா இருந்தாலும் கர்த்தர் எனக்கு இரு பரிவாரம் தரணும். டார்கெட் எல்லாம் ரெண்டு பரிவாரத்து மேல தான் கிறிஸ்தவர்களுக்கு. பாடும்போதும் அப்படிதான் ஆசை, ஆசையெல்லாம் அதே தான். ஆனா ஃபாதர் என்ன பாடிட்டு இருக்காரு உட்காந்து ஓரத்துல? விடியலுக்காய். அந்த மனுஷரை கொண்டு தானே கர்த்தர் ரிவைவலை கொடுப்பார். ரெண்டு பரிவாரத்தின் மேல கண் இருக்கிறவர்களை கொண்டு கர்த்தரால ஒரு கட்டையை கூட அசைக்க முடியாது. தேசத்தை எப்படி அசைக்க முடியும்? தேசத்தை யாரை கொண்டு அசைப்பார் தெரியுமா? விடியலுக்காய் காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும் என்னுள்ளம் ஆவலுடன் உமக்காய் ஏங்குதையா. அந்த பாட்டு, உம்மை நோக்கி கதறுகிறே. ஆமாதானே? எப்படியெல்லாம் பாட்டு. ஆசையெல்லாம் நீர்தானையா. பொய் சொல்லாதீங்க சிஸ்டர், இப்பதானே ஜெபிக்கும் போது சொன்னீங்க. ஆசை வேற ஏதோ ஆசை தேவையெல்லாம். நான் நினைப்பேன் இந்த மாதிரிலாம் பாடும்போது கேப்ரியல் இருப்பார் பக்கத்துல வச்சுக்கோங்க, ஏசப்பா பக்கத்துல. நீங்க பாடுறீங்க ஆசையெல்லாம் நீதான், கேப்ரியல் ரொம்ப. நான் எப்படி சொல்லுவேன்னா, இந்த பாட்டிலே பொய் சொல்ற கிருப கிறிஸ்தவர்கள் தான் இருக்கு. உலகத்தான்லாம் பேசும்போது தான் பொய் சொல்லுவான், நம்ம தான் பாட்டிலேயே பொய் சொல்லுவோம். வேற ஒரு ஆசை இல்லை இயேசு ராஜா சொல்றீங்களா? உம்மை தவிர. பொய் சொல்லாதீங்க. கேப்ரியல் சொல்லுவான், இல்லை ஏசப்பா சும்மா ஒலலாகி பாடுது இது கும்பல்ல. உண்மையா ஆசை என்ன?
என் ஆசை என்ன? என் உள்ளத்துல ஆசை என்ன? உண்மையா பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? ஆசையெல்லாம் நீர்தானையா. இப்ப நீங்க எப்படி பாடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? ஆண்டு உங்களை இப்படி பார்த்துருந்தா நீங்க எப்படி பாடுவீங்க? கேப்ரியல் பார்த்துட்டு இருக்காங்க, மிகாவேல். இப்ப பாடுங்க. இப்ப எப்படி இப்பயும் நீங்க பாடுறீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான தைரியம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா எனக்கு அந்த தைரியம் இல்லை. நானும் என் கணவர் எப்படி பாடுவேன் தெரியுமா? ஆசையெல்லாம் நீராகணும், தேவையெல்லாம் நீராகணும், ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ஆமென். ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இப்படியெல்லாம் கர்த்தருடைய பாதத்துல போய் உட்கார்ந்து முதல்ல அவர்தான் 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 அவருடைய பாதத்தை பிடிக்கிறவர்களை கொண்டு தான் கர்த்தரால உலகத்துல பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். அல்லேலூயா. சுவரை அடைக்கணும், திறப்புல நிக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.